அரசினுடைய நிதிநிலை அறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது அமைச்சர் அவருக்கே உரித்தான அழகான தமிழ் நடையோடு தடையின்றி படித்தார் என்பதை தவிர சிறப்பாக சொல்லிக் கொள்வதற்கு எதுவும் இல்லை நிறைய திட்டங்களில் அறிவிப்புகள் எல்லாமே மத்திய அரசு திட்டங்களுடைய அறிவிப்புகளை ஒட்டி அதற்கு இன்னொரு பெயர் கொடுத்து அறிவித்த திட்டமாகத்தான் இருக்கிறது அது நகர்ப்புற மேம்பாட்டுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டமாக இருக்கலாம் அனைவருக்கும் வீடு வழங்குகின்ற ஆயுஷ்மான் சாரி ஆவாஸ் யோஜனா என்பது கலைஞருடைய கனவு இல்லம் என்கின்ற பெயரிலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் அதேபோல அனைவருக்குமான மருத்துவ காப்பீட்டிலே இன்னொன்றை கூடுதலாக புதிதாக சேர்த்திருக்கிறார்கள் இது போல இன்னும் நிறைய சொல்லலாம் மத்திய அரசு திட்டங்களில் இருக்கக்கூடிய அதே மாதிரியான திட்டங்களை வைத்துக்கொண்டு கொண்டு அந்த நிதியுதவியோடு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் புதிதாக அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழக அரசு அதே போல அடையாறு கால்வாய் அடையாறு ஆறினை தூய்மைப்படுத்துகின்ற பணி கிட்டத்தட்ட இன்றைய முதலமைச்சருடைய தந்தையார் காலத்தில் இருந்து சொல்லப்படக்கூடிய பணி ஆனால் அதில் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் வெறு அறிவிப்புகளாகவே இருந்து வருகிறது அதிலும் குறிப்பாக கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கடந்த முறை ஒரு ரூபாய் நிதி ஒதுக்கினார்கள் இப்போது திட்ட அறிவிக்கையை இருக்கிறோம் என்கின்ற பதில் ஒரு வருடம் கருத்து சொல்கிறார் இதுக்கப்புறம் எப்ப வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கு வந்து அவங்க செயல்படுத்த போறாங்கன்னு தெரியல இது போல கோவையிலே விளாங்குறிச்சி பகுதியிலே ஏற்கனவே கட்டப்பட்டு வருகின்ற புதிதாக திறக்கப்படுகின்றது போல ஒரு அறிவிப்பு இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய பல சிறப்பான உலக அளவில் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்களை எல்லாம் ஆலோசகர்களாக வைத்திருந்து தமிழக அரசு மீண்டும் மூன்றாவது முறையாக பட்ஜெட் கொடுக்கும் போது இவ்வளவு பற்றாக்குறையோடு கொடுக்கிறார்கள் என்றால் அந்த உலக பொருளாதார நிபுணர்களுக்கு செலவு செய்த தொகை எவ்வளவு அவர்கள் கொடுத்த அந்த அறிவுரைகளை எல்லாம் இந்த அரசு பின்பற்றவில்லையா என்கின்ற சந்தேகம் வருகிறது இன்னும் விஸ்வகர்மா திட்டம் மத்திய அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம் அதே மாதிரியான பயனாளிகள் அதே தொழில் செய்பவர்கள் அவர்களுக்கு நாங்கள் இன்னொரு பெயரில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறோம் சொல்றாங்க எவையெல்லாம் ஏற்கனவே இருக்கின்ற திட்டங்களோ அதை சிறப்பு செயல்படுத்துவதை விட்டுவிட்டு ஒன்றிய அரசு அறிவித்த திட்டத்தை நாங்க செயல்படுத்த மாட்டோம் அதுக்கு பதிலாக நாங்க ஒரு வேற பேர் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மத்திய அரசுக்கு எதிரான மனப்போக்கு தான் நிறைய இடங்கள்ல பார்க்க முடிகிறது அது இல்லாம கடைசியில ஒன்றிய அரசு நிதியுதவி வழங்கல ஜிஎஸ்டி ல எங்களுக்கு இழப்பீடு நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க ஜிஎஸ்டி இழப்பீடுங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயம் அதற்கு மாற்றாக மத்திய அரசு நீண்ட கால ஒரு கடன் தொகை உதவியை வழங்கிக் கொண்டிருக்கிறது எல்லா மாநிலத்துக்கும் அதையெல்லாம் வசதியாக மறந்துவிட்டு இந்த நிதிநிலை அறிக்கையிலே மத்திய அரசை குற்றம் சொல்வது போல சில விஷயங்களை சேர்த்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை நன்றி மத்திய அரசினுடைய ஒரு சில திட்டங்களுக்கெல்லாம் புதிய பெயர்களை கொடுத்து இறுதியாக தங்களுடைய வருவாய் பெருக்கத்தினை அவர்கள் அதிகரிக்க முடியாமல் அதற்கு பழியாக மத்திய அரசின் மீது பழி போடுகின்ற ஒரு அரசின் நிதிநிலை அறிக்கையாகத்தான் அதை பார்க்க முடியும் அதாவது ஒவ்வொரு மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட வரம்பிக்குள்ளாக தான் கடன் பெற முடியும் என்பது இந்திய நாட்டிலே நாம ஏற்படுத்தியிருக்கூடிய ஒரு நிலைமை ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலமும் தங்களுடைய வருவாய்க்கு மீறி தங்களுடைய என்னவெல்லாம் அந்த திட்டங்கள் வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்களோ அதற்கான தேவைகளுக்கு மேலாக கடன் வாங்குகின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய நிதி நிலைமை என்பது மிக மோசமாக சென்றுவிடும் அது ஒட்டுமொத்தமாக நாட்டையும் பாதிக்கும் என்கின்ற காரணத்தால ஒவ்வொரு மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தான் கடன் வாங்க முடியும் என்பதை மத்திய அரசு வச்சிருக்கு இது எதுக்காகன்னா நிதி நிலைமை மோசமாக செல்லாமல் இருப்பது சில நேரங்களில் மாநில அரசு அனாவசியமா செலவழிக்கிறது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவழிக்கிறது இந்த மாதிரி இருக்கும் போது அதிகமாக கடன் வாங்கி ஒரு மாநிலத்தோட நிதி நிலைமை வளர்ச்சியில் இருக்கிற மாநிலம்னா கூட அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலம் அதுவும் கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளாக அதிகமாக கடன் பெற்றிருக்கிறார்கள் ஆனாலும் கூட நம்மளோட மின் பகிர்மான கழகத்தினுடைய இழப்பு போக்குவரத்து கழக

மத்திய அரசாய் இணைப்பு அதிகளாக வழங்கிருப்பதாக பெருமை பேசுகிறார்கள் எப்படி நடந்தது திட்டத்தில் அதிகமான குடிநீர் இணைப்புகளை மத்திய அரசு ஒவ்வொன்றாக வாய்ப்பு ஆவாஸ் யோஜனா அனைவருக்கும் வீடு திட்டம் தகுதி வாய்ந்த ஏழைகள் எத்தனை பேர் வீடு கட்டினாலும் அதற்கு உதவி செய்வதாக இப்போ இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடமே மத்திய அரசு அறிவித்தது ஆனால் மாநில அரசனுடைய பங்களிப்போடுதான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும் இப்போவும் மத்திய அரசு எத்தனை லட்சம் வீடுகளுக்கு வேணாலும் பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க ஆனா இவங்க இதுல டார்கெட் ரொம்ப குறைச்சுதான் வச்சிருக்காங்க அதனால குடிசைகள் இல்லாத மாநிலம் அப்படிங்கிற இலக்குக்கு ஏற்கனவே மத்திய அரசு உதவி செய்து கொண்டுள்ளது